Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 23வது சங்கீதம் 4வது வசனம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். அல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளை, பொல்லாப்புக்கு பயப்படணும். என்ன பொல்லாப்பு? அல்லேலூயா. இந்த நாட்களை பாருங்க, நம்ம அநேக இடங்கள்ல தற்கொலை, ஆண்களும் சரி பெண்களும் சரி, வாலிப பிள்ளைங்களும் சரி பெரியவங்களும் சரி, அநேகர் நிறைய நேரம் ரொம்ப ரொம்ப கடன் நெருக்கடினால பண்றாங்க. சிலவங்களை பாத்தீங்கன்னா, வாலிப பிள்ளைங்களை பாத்தீங்கன்னா, அவங்க நினைச்சிருக்கிற லைஃப் எப்படி நினைச்ச வாழ்க்கை கிடைக்கலங்கிறதுக்காக தற்கொலை பண்றாங்க. சிலவங்க படிக்கும் போது மார்க் கம்மி ஆயிட்டு 10th 12th degree முடிக்கிறது மார்க் கம்மி ஆயிட்டுங்க, அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க தற்கொலை பண்றாங்க. பல சைஸ்ல இருக்குது. ஏன் இந்த தற்கொலை வருது? நீங்க பாருங்க, வேதத்துல இருந்து ஒரு சில வசனத்தை நான் எடுத்து காமிக்கிறேன். அதுல தற்கொலை பண்ணுங்க ஆட்களை பாருங்களா. பாருங்க, அதுல யூதாஸ் காரியோத் அவர் என்ன செஞ்சாருன்னா, இயேசு அப்படியே இருந்துகிட்டு பண ஆசை பிடித்தவர்களாக நம்பிக்கை துரோகிகளாக இருந்தார். எப்படி யூதாஸ் காரியோத் இயேசப்பா கூடயே வராரு, 12 சீசன்ல ஒரு ஆளா இருக்கிறாரு. ஆனா பண ஆசை உள்ளவரா இருக்கிறாரு. பண ஆசை மட்டும் இல்லைங்க, அவர் நம்பிக்கை துரோகியே இருந்தாரு, உண்மை இல்லாத மனுஷனாக இருந்தாரு. அதே போல நம்ம வாழ்க்கையில இருந்தா ஒருவேளை அந்த சம்பவம் நடக்கலாம். அல்லேலூயா. எப்படி நம்ம வாழ்க்கையில மனசாட்சியை குத்தம் இல்ல, ஐயோ நான் நம்பிக்கை துரோகியா இருக்கிறேன், பயங்கரமா எல்லாருக்கும் பண ஆசை ஒரு வித செலவுகள் இருக்கும், நம்ம தேவை சரிதான், ஆனா ஓவர் ஆசைப்படுவாங்க தெரியுமா? யோசிச்சு பாருங்க, அந்த யூதாஸ் காரியத்து அந்த பண ஆசை இருந்ததுனால, உண்மை இல்லாதவனா இருந்தானே, நம்பிக்கையற்றவனா இருந்தனால அவன் தற்கொலை பண்ணி செத்தான், நாண்டு கொண்டு சத்தான்னு பைபிள்ல சொல்லிருக்கு. அது போல இன்னொரு ஆள் பாத்தீங்கன்னா வேதத்துல பாருங்க, சவுல் ராஜா. அவர் பெரிய ராஜா. அவர் வந்து பயங்கரமான ஒரு பொறாம பிடிச்ச மனுஷனாக, தேவனுக்கு மேல உள்ள ஒரு நம்பிக்கை இல்லாத மனுஷனாட்டம் வாழ்ந்தாரு. அல்லேலூயா. அவரு என்ன லாஸ்ட்ல நடந்தது, தற்கொலை பண்ணி தான் செத்தாரு. அல்லேலூயா. இதே போல அது இல்லாம அவருக்கு பெரிய ராஜ பதவியை, ராஜ மேன்மையை இழப்பதற்கு முத காரியமா என்ன நடந்ததுன்னா, அவருக்கு வாழ்க்கையில ஆண்டவருக்கு மேல உள்ள அந்த பற்றுதல் இல்லை. அந்த பற்றுதல் இல்லாத நேரம்னா அவங்க என்ன செஞ்சாரு, தற்கொலைக்கு நேரம் போறாரு. காரணம், ஆண்டவருக்கு எல்லாரும் கீழ்ப்படியணுமா இல்லையா? ஆண்டவர் சொல்றாரு, ஒரு ராஜ்யத்தை சொல்றாரு, இந்த ராஜ்யத்தை எல்லாம் அழிச்சிருன்னு சொல்றாரு. ஆனா அதுல இவர் என்ன செய்யறாருன்னா, அதுல கொளுத்ததெல்லாம் என்ன இருக்குதோ, கொளுத்ததுன்னா இப்போ நீங்க நினைச்சுங்களா, ஒரு ராஜ்யத்தை அழிக்கணும்னு போறோம். அப்ப எல்லா கடவுள் சொல்றாரு, எல்லாத்தையும் அழிச்சிருன்னு சொல்றாரு. இவர் அழிக்காம என்ன செஞ்சிட்டாரு, அது கொளுத்தது பொண்ணு பொருட்கள் விலையுயர்ந்ததெல்லாம் ஆடு மாடுகள் எல்லாம் நல்லா கொளுத்த ஜந்துக்கள் எல்லாம் பிடிச்சி தனியா வச்சுட்டு ஒண்ணுத்துக்கு ஆகுதுன்னு சொல்லுவாங்கல்ல, செத்து போன சாவதுக்கு முந்தின நாள் தான் டைம் இருக்கணும், அப்படி படிச்சதெல்லாம் மட்டும்தான் கொண்டுட்டாரு. ஆனா அப்ப என்னாச்சு, தேவனுக்கு கட்டளைக்கு இவரு கீழ்ப்படியல. அல்லையா? அந்த மேல உள்ள ஒரு பயபக்தி துளி அளவும் இல்லாத மனுஷனா மாறிட்டாரு. அதனால என்ன செய்யறாரு, அவரு குறி சொல்லுகிற காரங்கள் எல்லாம் போய் பாக்குறாரு. எப்படி தேவனுக்கு மேல உள்ள நம்பிக்கை இல்லாதனால. அல்லையா? தேவ பிள்ளை, ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அந்த உலகத்துல உலக மேன்மை எவ்வளவு இருந்தாலும், நம்ம எவ்வளவு பெரிய நம்ம கீழ் நிலைமையிலிருந்து மேல் நிலைமைக்கு எப்படி நம்ம வந்து இப்ப சொல்லுவாங்களே, ஆண்டவர் எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறாரு. நம்ம இப்போ ஒரு பதவிக்கு தகுதியே இல்லை, ஆனா அந்த பதவியில ஆண்டவர் நம்ம கொண்டு வைக்கும் போது நம்ம எப்பவுமே என்ன செய்யணும், பெருமை உள்ளவர்களா இருக்க கூடாது, பொறுமை உள்ளவர்களா இருக்கணும். அப்படி இருக்கும்போது ஆண்டவருக்கும் பிடிக்கும். யாரு? ஆண்டவருக்கு மேல கண்களின் தயவு கிடைக்கும், இரக்கம் கிடைக்கும், கிருபை கிடைக்கும்.
மனுஷர கண்களையும் இரக்கம் கிடைக்கும். ஒரு வழி இல்லை, எப்படி சாகதான் போறோம். அப்ப தற்கொலை பண்ணி செத்துருவோம். காரணம் என்ன? தேவன் மேல உள்ள பயம் இல்லை, தேவன் மேல உள்ள அன்பு அற்று போச்சு, தேவனுக்கு கீழ்ப்படிய இல்லை. அல்லேலூயா. அதெல்லாம் இந்த பெருமை அது வேற. இதெல்லாம் சேர்த்து என்ன ஆச்சு? தற்கொலைக்கு நேரா போச்சு. யூதாஸ் காரியத்தை என்ன செஞ்சாரு? பண ஆசை பிடிச்சவரா இருந்தாரு. இந்த பண ஆசை எல்லாத்துக்கும் வேறா இருக்கு. தேவப்பிள்ளை இப்படி பார்க்கணும்னா பைபிளை நீங்க எடுத்துட்டே இருந்தீங்கன்னா நிறைய காரியங்கள் சொல்ல முடியும். தேவப்பிள்ளை, இது அந்த பண ஆசைனால மட்டும் இல்ல, இந்த தற்கொலைக்கு முதல் தூங்க உண்டக்கூடிய காரியம் என்னன்னா, தற்கொலைக்கு ஒரு பயத்தின் ஆவியை உருவாக்குது. நம்ம இவ்வளவு அநியாயம் செஞ்சுட்டோம், இனி எப்படி சாகதான் போறோம், அதுக்கு நம்மளே தற்கொலை பண்ணி செஞ்சிடலாமே. அப்ப என்னன்னா, ஒரு ரூமுக்குள்ள போறீங்க, அந்த ரூம்ல வந்து ஒரு டோர்னாலே இருக்கணும். பெட்ரூமுக்கு ஒரு டோர் உண்டு, ஹாலா இருந்தாலும் 2 டோர் உண்டு. ஆனா டோரே இல்லாத எப்படிங்க? ஒரு டோரே இல்ல. ஒரு ரூம் வீட்டுக்குள்ள போறீங்க, டோரே உள்ள நீங்க உங்களை நிறுத்தியாச்சு, 4 பக்கமும் அந்த செங்கல் வச்சு கட்டிட்டாங்க. அப்ப உங்களுக்கு டோர் இல்லாத இடத்துல எப்படி மேல எடுத்து பாத்தீங்கன்னா சீலிங்ஸ் என்ன செய்யும், காங்கிரீட் இருக்கு, எப்படி வெளியே வர முடியும்? தற்கொலை பண்றவங்க அநேக இருக்க வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க. ஒரு பயத்தின் ஆவி உள்ள வந்த உடனே அவங்களுக்கு என்ன செய்யுது, ஏது செய்யணும் தெரியவே செய்யாது. பாருங்க, குறிப்பிட்ட வருஷத்துக்கு முன்னால 5 கோடி ரூபாய் சொத்து ஒரு ஆள்கிட்ட இருக்குது. அதுக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னால ஒரு பைபிள் ஒரு ஆள் கிஃப்டா கொண்டு கொடுக்குறாரு. அவரு இத்தனை அவர் டேபிள்ல தான் இருக்குது, அவர் வாசிக்கவே இல்லை. 5 கோடி ரூபாய்க்கு சொத்தை வச்சுக்கிட்டு அந்த மனுஷன் ஏதோ ஒரு 30 லட்சம் 40 லட்சம் ஒரு கடன், அதுக்காண்டி இனி வீட்டு பக்கத்துல வந்து நம்ம குடும்பத்துல வந்து அவமானப்படுத்திடுவாங்களேன்னு சொல்லி தற்கொலை பண்ணி செத்துட்டாரு. இதனால என்ன ஆகுது? அவருக்கு இளம் வயது மனைவி விதவை ஆகுறாங்க. என்ன ஆகுறாங்க? இளம் வயது விதவை ஆகுறாங்க. அவங்க பிள்ளைங்க சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு தகப்பனம் இல்லாம போறாங்க. என்னதான் சொந்த பந்தமா இருந்தாலும் தனிமையான மனிதனை மற்றவங்க பார்க்கிற விதமே வேற. ஆனா ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் ஆண்டவர் யாரு? நமக்கு தாயும் தகப்பனுமா இருக்கிற எவ்வளவு போராட்டத்திலையும் விடுதலை கொடுக்கிறவர். தற்கொலைக்கு நேரம் மட்டும் போக விடவே மாட்டார் தேவ பிள்ளைகளே. தற்கொலை ஆவி என்ன செய்யப்படுது? நான் மனுஷனுக்குள்ள நான் ஒரு பாவி, இனி என்னால வாழ முடியாது, என் வாழ்க்கை இனி அவ்வளவுதான், இனி முடிஞ்சு போச்சு. அதான் பயத்தின் ஆவி வந்துட்டுன்னா நமக்கு அடுத்த நேரம் நம்ம இருந்து பிரயோஜனமே இல்லை, அந்த மாதிரி ஆயிரும். ஏன்னா பயம் நடுங்கி நடுங்கி யோசிச்சு பாருங்க. சின்ன வயசுல பிள்ளைங்க பெரிய ஆட்கள் சில ஆட்கள் பின்னால திடீர்னு பாப்பாங்க, ஏதோ ஒண்ணு கீழே விழுந்துட்டுன்னா அவனை ஏதோ சொல்லுவாங்களே, ஐயோ வாதம் அடிச்சுட்டு முந்தியெல்லாம் சொல்லுவாங்க, பேய் அடிச்சுட்டு சொல்லுவாங்க, அதை பயந்து செத்துருவாங்க சிலவங்க. தேவ அது இல்லாம நம்ம வாழ்க்கையில ஜெபம் குறையுது. ஜெபம் குறைய குறைய தேவ பிள்ளையா இருந்தா அவங்களுக்கு கூட பயம் வரலாம். அது ஏன்னா ஜெபம் குறைகிறது, தேவ பக்தி இல்லாம போறது, ஆண்டவர் சமூகத்துல ஆண்டவரை துதியாமல் இருக்குது, அது கூட பிரச்சனை இருக்குது. ஆனா ஒண்ணு புரிஞ்சுடுங்க, இந்த யூதாஸ் காரியோத், சவுல் இவங்களெல்லாம் செஞ்ச தற்கொலைக்கு தூண்டினது, தற்கொலை தூண்டின உடனே இவங்களுக்கு ஒரே ஒரு சிந்தனை தான், இனி எப்படி தற்கொலை பண்ணிடலாம், அது வேற ஒரு சிந்தனை, நம்ம குடும்பத்தை பார்க்கணும், இனி நம்ம மனைவி இருக்காங்க, குடும்பம் இருக்கிறாங்க, அதுபடி எந்த சிந்தனையுமே அவங்க யோசிக்கல. அல்லேலூயா. இதே மாதிரி இந்த நாட்களை கடன் நெருக்கடிக்காண்டி அநேக காரியங்களுக்காக இந்த நாட்கள் அநேகர் தீர்மானம் இருக்கு. இந்த நாட்கள் அந்த செய்தியை நீங்க பார்த்து கொண்டிருக்கீங்க. நீங்க கூட இனி செத்து மருந்தை வாங்கி குடிச்சு குடும்பமா செத்து போயிடலாம், இனி இப்படி பிசினஸ் லாஸ் ஆயிட்டு இனி வெளியே இறங்க முடியாது. அங்க அநேக போராட்டங்கள் இருக்கு உங்களுக்கு. உங்க மனசுலயே போராட்டம் வந்திருக்கும், அப்படித்தானே? நீங்க வந்து என்ன சொல்றீங்க, என்ன தற்கொலை தான் முடிவுன்னு எடுக்கிறீங்களா? தேவ பிள்ளை ஒண்ணு மட்டும் முடிச்சிருங்க, தற்கொலை ஒரு முடிவே கிடையாது. ஹல்லேலூயா. தற்கொலை பண்ணி என்ன ஆக போகுது? உங்க குடும்பத்தையும் கெட்ட போரு, மனைவி வந்தாங்க அவங்களையும் கெட்ட போரு, பிள்ளைங்களுக்கு அவங்க அப்பா தற்கொலை பண்ணி தான் செத்தாராம். அது எவ்வளவு பெரிய அவமானம். தேவ பிள்ளை எவ்வளவு பெரிய பயத்தின் ஆவியை பிசாசு கொண்டு போட்டாலும் இனி நாளை நீ செத்துருவா, இந்த நிமிஷம் செத்துருவான்னு சொன்னாலும் அதை காட்டிலும் வல்லவர் ஒரு ஆள் இருக்காரு, ஆண்டவர் ரட்சகரான இயேசு கிறிஸ்து. நீங்க எத்தனை கோடி கடன் வாங்கி இருந்தாலும், எவ்வளவு கடன் கொள்ள இருந்தாலும் அந்த கடனை எல்லாம் அடைச்சு முடிச்சு நீங்க மேன்மையா உங்களை வாய்க்க வைப்பாரு. எத்தனையோ ஒரு தொழிலதிபர்லாம் பாத்துங்க, எத்தனையோ ஒரு தொழிலதிபர்லாம் ஹஸ்பண்ட் ஒரு தற்கொலை பண்ணியிருப்பாரு, மனைவி பாருங்க அந்த கடனை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பிசினஸ் ரன் பண்ணி அவங்க அடைச்சி எத்தனையோ பெரிய பெரிய மேன்மையா அடைஞ்சிருக்காங்க. ஆனா எத்தனையோ பெரிய தொழிலதிபர்கள்ல பெரிய பெரிய பாருங்க 10,000 கோடி 20,000 கோடி எல்லாம் வச்சிருப்பாங்க. எத்தனை கோடி கோடிகள், பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் இருப்பாங்க. அந்த கோடீஸ்வரர்லாம் கடைசி நேரம் ஜெயில இருந்திருக்காங்க, கடைசி நேரம் தற்கொலை பண்ணி செத்துருக்காங்க, கடைசி நேரம் மன அழுத்தப்பட்டு மனநோய் வந்து அவங்க கடைசி நேரம் அப்படியே படுக்கையில இருந்து செத்துருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்கிறாங்க. ஆனா தேவ பிள்ளை, நம்ம தேவ பிள்ளைகள் அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா ஆண்டவர் வாக்குத்தத்த வசனம் கொடுக்கிறாரு பாருங்க. சங்கீதங்களின் புஸ்தகம் 33 33 17 18 எடுத்து வாசித்தீங்கன்னா, ரட்சிக்கிறதற்கு வாசிங்க, 18 19 வாசிங்க. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாவை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்ச காலத்தில் அவர்களை உயிரோடு காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. உங்களுக்கு எவ்வளவு பெரிய பஞ்சமா இருக்கட்டும், வியாதியா இருக்கட்டும், போராட்டமா இருக்கட்டும், லாஸ் நஷ்டம், இனி முடியாது, கடைசி நேரம் அவமானத்துக்கு நேரம் இப்படி போறதோட செத்து போலாம் அப்படி சொல்லுகிற ஒரு செயலா இருக்கட்டும், அது பிசாசு தான் கொண்டு வரும். ஏன்னா ஆண்டவர் தருகிற ஜீவனை எடுக்கிறதுக்கு இந்த உலகத்துல எந்த மனுஷனாலும் முடியாது. நம்மளே நம்ம ஜீவனை எடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த ஜீவன் எவ்வளவு வருஷம், அவர்களை 80 85 100 இல்ல எத்தனை வயசானாலும் அது கடவுள் தந்த ஜீவன், கடவுள் தான் எடுக்க முடியும். அல்லையா? அதை விட்டுட்டு மருந்து வந்து கோழைத்தனமாக பிசாசு செஞ்சு பயந்து நீ மருந்து குடிச்சு செத்துடலாம், எதையாச்சும் செஞ்சு செத்து போயிடுறோம் அப்படி கொண்டு வரதெல்லாம் என்ன செய்யும் பிசாசுங்கிற அந்த பிசாசு என்ன செய்யும்? அவன் நம்மளை சாகடிச்சிரும். செத்தப்புறம் நீங்க எங்க போவீங்க? இவ்வளவு நாள் செஞ்சு அநியாயம் செஞ்சிருந்தீங்கன்னா நரகத்துக்கு தான் போவீங்க. நரகத்துல நீங்க போகணுமா? அதே இது இவ்வளவு நெருக்கடி இருக்கு, வியாதி இருக்கு, போராட்டம் இருக்கும், நஷ்டம் இருக்கும், கஷ்டம் இருக்கும், எல்லாரும் விட்டு பிரிஞ்சுட்டாங்க. ஆனா நீங்க தேவனை தேடி ஜெபம் பண்ணீங்கன்னா ஆண்டவர் உங்களை நித்தியத்திற்கு பரலோகத்திற்கு உங்களை கொண்டு செல்வாரு. பூமியிலும் ஆசீர்வதிக்கப்படுவீங்க, பரலோகத்திலையும் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. சரியா? நீ தேவ சமுத்திர எதுக்காண்டி ஜெபிக்க போறோம்? மரண ஆவி, தற்கொலையின் ஆவி. யாரெல்லாம் இந்த செய்தி கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்களோ உங்க வாழ்க்கையில அந்த இப்படிப்பட்ட ஆவி இருந்துன்னா அவங்க ஜெபம் பண்ணுவாங்க. ஆண்டவர் உங்க எல்லா காரியத்தையும் மாற்றி 100க்கு 100 உங்க வாழ்க்கையில உங்க எப்படி உங்க கீழான எப்படி தாழ்மையான இருக்கிறீங்கல்ல, உங்க ஆசீர்வாதம் எல்லாம் இல்லாம இருக்கீங்கல்ல, உங்க நிலைமையெல்லாம் மாற்றி பயத்தின் மரண பயத்தின் ஆவி, தற்கொலையின் ஆவி, பயத்தின் எப்படிப்பட்ட மோசமான ஆவிகள் உங்களை பிடிச்சிருந்தாலும் அது முழுமையான ஒரு விடுதலை கொடுக்கும். ஒருவேளை சில பாவத்திலிருந்து விடுத முடியாததுனால நீங்க இது என் வாழ்க்கை ஃபுல்லா அந்த பாவத்திலேயே நான் சாகணுமா அப்படி நினைச்சிருந்தா கூட அந்த பாவத்தையும் விட வச்சு ஆண்டவர் என்ன செய்யறாரு? உங்களை ஆசீர்வதிப்பார். தேவ பிள்ளைகளை எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஏசப்பா உங்களோட பேசிட்டு இருக்காரு. அடியான்னு நீங்க நினைக்காதீங்க. அடியானுக்கு உள்ள இருந்து தேவன் உங்களோட பேசியிருக்காரு. இந்த தேவ சமூகத்தை ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளைக்கு நன்றியோடு உம்மை துதிக்கணும், ஸ்தோத்திரம். இந்த அருமையான வேளை இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகள் வாழ்க்கையிலும் ஆண்டவரே இயேசப்பா, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன் என்று சங்கீதம் 23:4 சொன்னது போல ஆண்டவரே, மரண பயம் ஆண்டவர் எதெல்லாம் இவங்க வாழ்க்கையில மரணத்தின் பயம், பாவத்தை குறித்து அநேக காரியம் இந்த சிந்தனைக்குள்ள எதெல்லாம் உங்களை வாட்டி கொண்டிருந்தாலும் அத்தனை பயத்தின் ஆவியிலும் இயேசுவின் நாமத்தில் உங்களை ஒரு முழு விடுதலை கிடைக்கிறதுக்காக ஆண்டவரே உங்களுடைய சமூகத்தில் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த செய்தியை பார்த்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கை உள்ள அந்த முடியாத சூழ்நிலை, இனி நடக்கவே நடக்காது, முடியவே முடியாது, இனி அவ்வளவுதான் என்கிற சூழ்நிலை இருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு இந்த மரண போராட்டத்தை ஒரு விடுதலை கொடுங்கப்பா. ஆனா இந்த பயத்தின் ஆவியை எடுத்துப்படுவீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.